ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன டிஷ் பார்க்க போகிறோம்னா கொத்தவரங்காய் பொரியல் தாங்க பார்க்க போகிறோம். கொத்தவரங்காய் பொரியல் உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, ஃபஸ்ட்டு கொத்தவரங்காய் தேவையான அளவு எடுத்துக்கிறோம். இதை வந்து ஒரு தண்ணியில் கொத்தவரங்காய் போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு அதை கொதிக்க வச்சு எடுத்துக்கிறோம். ஏன்னா இது வாயு ரொம்ப அதிகம், அதனால் இது வாயு அதிகமாக அதிகப்படுத்தும். அதனால் இதை வேக வச்சு எடுத்துக்கிட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் வேக வச்சு எடுத்து வச்சுப்பேன் தனியாக. அதுக்கப்புறம் அதே சட்டியில் கொஞ்சம் தே எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு கருவேப்பிலை, வெங்காயம், சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம், இல்லை பெரிய வெங்காயமே போட்டனாலும் போட்டு, நானே கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன், கொஞ்சமாக தான் சமைக்க போகிறேன், அதனால் கொஞ்சமாக போட்டிருக்கேன். அதை நல்லா வெங்காயத்தை நல்லா இது பண்ணிவிட்டு அது கூட இந்த வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா கொத்தவரங்காய், அதையும் இதில் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சமாக மிளகாத்தூள், இவ்வளோ தாங்க நம்ம போட்டு போகிறோம். இதுக்கு நடுவில் நம்ம அரைக்க போகிறது என்னென்னா தேங்காவும் ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு நாலஞ்சு பல் பூண்டு சேர்த்து அரைக்க போகிறோங்க. தண்ணி ஊற்றாமல் நம்ம ராவாக அரைக்க போகிறோம், அவ்வளோதான். நம்ம துருவோம், தேங்காய் துருவோம் இல்லையா, அதுக்கு பதிலாக நான் எப்போவுமே ட்ரை பண்ணுறேன் அந்த மிக்சி கிரைண்டர் வச்சு மிக்சியில் வச்சு பொடி பண்ணி வச்சுப்பேன் இல்லையா, அந்த மாதிரி போட்டு பொடி பண்ணி ராவாக பொடி பண்ணி அந்த பொ அந்த தேங்காவோட இதையும் அதையும் இதில் நம்ம கலந்துக்கிறோம். அவ்வளோதாங்க இந்த டிஷ் ரெடி. உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. நான் இது ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணேன். ஆனால் உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருந்துச்சு டேஸ்ட்டாக. அந்த ஜீரகத்தோட ஸ்மெல்லு, அந்த பூண்டு ஸ்மெல்லு, பூண்டை நம்ம அரைச்சி போட்டிருக்கோம் இல்லையா, பூண்டோட ஸ்மெல்லு, அந்த தேங்காவோட ஸ்மெல், இதெல்லாம் கலந்து அது ஒரு டேஸ்ட்டு விதமாக நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். ரொம்ப அருமையாக இருந்துச்சு. காரம் மட்டும் நான் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கிட்டேன், ஏன்னா குழந்தைங்க காரமாக இருந்தால் சாப்பிட மாட்டாங்க, அதனால் கொஞ்சம் காரத்தை கம்மி பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு எப்படி தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. உப்பு காரம் எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்து வச்சுக்கிட்டு அவ்வளோதாங்க இந்த டிஷ் ரெடி. சமைச்சு பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த மாதிரி பொரியல் வந்து யாருக்குமே தெரியாதா அப்படின்னு கேட்காதீங்க. ஏன்னா இது வந்து பிகினர்ஸ்க்கெலாம் நிறைய பேர், இப்போ சமைக்க ஆரம்பிக்கிற பிகினர்ஸ்க்கெலாம் நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. உண்மையிலேயே நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. அந்த ஜீரகத்தோட ஸ்மெல்லோட நீங்களாம் செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.